பாருங்கள், இன்றைக்கி சேமக்கிழங்கு பொரியல். இது நல்லா கழுவிட்டு வேக போட்டுருங்க. வேக போட்டு நல்லா இப்படி உரித்து ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் வச்சு ஊற்றி இதை அப்படியே நறுக்கிறத போட்டுறணும். பாருங்கள், சேமக்கிழங்கு பொரிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, உளுந்தம் பருப்பு போட்டிருக்கோம். வெடிச்சோடனே மிக்சி ஜாரில் ரெண்டு மிளகா வத்தல், சீரகம், கொஞ்சம் தேங்காய் சீல் அரைச்சிருக்கோம். இதில் ஊற்றிடணும். ஊற்றினோடனே இந்த சேமக்கிழங்க குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கோம். இது இதில் போட்டுறோம். போட்டு இதை நல்லா இப்படி பரட்டி விடணும். உப்பெல்லாம் அளவாக போட்டிருக்கோம். பெரட்டி விட்டோன்னே இது சின்ன குட்டி கிழங்கு, அதனால் நம்ம கரண்டிலே இப்படி கட் பண்ணி விட்டுறலாம். அந்த இப்படி ரெண்டாக ரெண்டாக அது நல்லா நைஸாக வெந்துருச்சா, அதனால் கரண்டி வச்சோடனே பாருங்கள் கட் ஆயிடுச்சு. இப்படி நம்ம கரண்டிலே கூட அதை வச்சு விட்டுக்கலாம். இது நல்லா அந்த இது மசாலா வற்றுனோடனே இறக்கி வச்சிடலாங்க. சுவையாக இருக்கும். இது உடம்புக்கு நல்லதுங்க இந்த சேமக்கிழங்கு. முருங்கைக்காய் சாம்பார் வச்சு சேமக்கிழங்கு கூட்டு வைக்கிறோம். சேமக்கிழங்கு சுவையானது.